சிறுமுகை அடுத்த காந்தையூரில் வாழை தோட்டத்தில் புகுந்த 12 அடிநீள ராட்சத முதலை பிடிபட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காந்தையூர் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி தமிழ்ச்செல்வன். இவர் விவசாய நிலத்தில் வாழை பயிரிட்டுள்ளார். இவர் இன்று வழக்கம் போல தனது விவசாய நிலத்தை பார்வையிட சென்றபொழுது வாழை மரங்களுக்கு இடையே மரம் போன்ற ஒரு உருவம் தென்பட்டுள்ளது. அருகில் சென்று பார்த்தபொழுது அது சுமார் 12 அடி நீள ராட்சத முதலை என்பது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து சிறுமுகை வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் விரைந்து வந்த வனத்துறையினர் முதலை பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். தொடர்ந்து பிடிக்கப்பட்ட முதலையை வனத்துறையினர் பவானிசாகர் அணை பகுதியில் பத்திரமாக விடுவித்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.